ஏய் எந்திரிச்சிட்டேன் எந்திரிச்சிட்டேன், வா வா ஓடு ஓடு ஓடு.
வெட்டாம விட மாட்டேன்டா.
ஏறு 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 ஏறு.
இன்னைக்கு வெட்டி ஒண்ணு நான் ஊறுகா போ. அண்ணே, இந்த ஆட்டோ பிடிங்க, கொஞ்சம் கேட்ச் பண்ணிட்டு வேகமா போயா. இன்னைக்கு நான் வெட்டாம விட மாட்டேன். சாம்பார் மாதிரி ஒண்ணு ஆக்கல.
ஐயோ டைம் ஆயிடுச்சே. ஐயோ என்ன கரையும் பார்த்துன்னு இருக்கு? நைட்டு ஃபுல்லாக சரக்கு போட்டு இருக்கு போல, அதான் பத்துல இருக்கு. மூச்சு கீச்சு இருக்கா சொன்னா? ஏதோ நல்ல நேரம் போயிடுச்சு, தொல்லை ஓஞ்சிதுடா சாமி. ஏ சரோஜா டைம் ஆயிடுச்சுடி. எல்லாம் காசு காசு நகை காசு சாமான் எல்லாம் எடுத்து வச்சியா?
ஏன் லேட்டு? எல்லாம் இருக்கு.
ஆ
கத்துறா அவன் எங்க திட்டுடா?
ஏய் அவன் எந்திரிக்க மாட்டான். நைட்டு ஃபுல்லாக சரக்கு வச்சுட்டு மட்டை இருக்கா, வா. மூச்சு பேச்சே இல்லை, தொல்லை ஓஞ்சிது. வா வா வா, டைம் ஆயிடுச்சு வா.
இரு.
ஏ எல்லாம் எடுத்து வச்சுனா, ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்து வச்சுனா? காட்டு காட்டு, ட்ரெஸ்ஸெல்லாம் காட்டு. பணம் பணம் நகை பணம் நகை.
போனும் இல்லை.
சரி வா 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 வா. ஏ எந்திரிச்சு எந்திரிச்சிட்டேன் எந்திரிச்சிட்டேன், வா வா ஓடு ஓடு ஓடு.
என் அக்காவையா விட்டு விட தள்ள.
ஓடியா ஏ வரா, ஏ வரா, வராடி வராடி, ஏ ஓடியா ஓடியா, ஏ வராடி, ஏ வராடி. பார்த்து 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 பார்த்து. வா வா.
வெட்டாம விட மாட்டேன்டா.
ஏய் அவ கொலைகாரடி, சரியான கொலைகாரடி, குத்து கொலை பண்ணிடுவாடி அவ. வாடி அவ கொலைகாரி அவ. நான் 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 ஆட்டோ நான் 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 நிப்பாட்டா நிப்பாட்டா. ஏறு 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 ஏறு.
இருடா, இன்னைக்கு வெட்டி ஒண்ணு நான் ஊறுகா போ. அண்ணே, இந்த ஆட்டோ பிடிங்க, கொஞ்சம் கேட்ச் பண்ணி. இருடா, இன்னைக்கு வெட்டி நான் ஊறுகா போடல. நான் மாறுமுத்துக்குள்ள புள்ளோட கொஞ்சம் கொஞ்சம் மேல போவாங்க. இருடா அண்ணா, பிடிக்கணும் அந்த ஆட்டோவை. இருடா, இன்னைக்கு நீ செத்த கொஞ்சம் வேகமா போனேன். இருடா, இன்னைக்கு நான் வெட்டி நான் தாய் சாலை பண்ணிடுறேன். வேகமா போயா. இன்னைக்கு நான் வெட்டாம விட மாட்டேன். சாம்பார் மாதிரி ஒண்ணு ஆக்கல. கொஞ்சம் இருடா, இன்னைக்கு வெட்டி நான் ஊறுகாய் போடல. நான் மாறுமுத்துக்குள்ள புள்ளோட இன்னைக்கு நான் உன்னை வெட்டி தயிர் சாறு மாதிரி ஆக்கல. கொஞ்சம் கொஞ்சம்
சரி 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 சரி.
ஆட்டோ ஓட்டு. ஏயா போடா நொக்கல.
வந்துரு வந்துரு வந்துரு, கொலைகாரி கொண்டுடுவா. வந்துரு வந்துரு. போ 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 போ.